Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு 44 சென்ட்டுங்க மெயின் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து வடக்கு பார்த்து மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. ஃபென்சிங் போட்டிருக்கிறாங்க. இது வந்து எந்த மெயின் ரோடுன்னா பொள்ளாச்சிலேருந்து கரூர் போகிற மெயின் ரோடுங்க. state highway நம்பர் 21ங்க. அந்த ரோடு பேஸ்லேயே வடக்கு பார்த்துருக்குதுங்க. ரோடு பேஸு 44 சென்ட்டுக்கு 100 அடி இருக்குதுங்க. ஊர் ஒட்டியே வந்துடுதுங்க. இந்த பூமி உங்களுக்கு காம்ப்ளெக்ஸ் பர்பஸ்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டு எல்லா பர்பஸ்க்குமே சூட் ஆகுங்க. தொழில் பண்ணக்கூடிய இடங்க. எதனாலன்னா ஊர் ஒட்டியே இருக்குதுங்க பாருங்கள். இதுதான் ஊருங்க. ஊர் ஒட்டியே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குதுங்க. ஊர், பஸ் ஸ்டாப் எல்லாமே ரொம்ப பக்கங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள், பஸ் ஸ்டாப் எல்லாமே பக்கங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சென்ட்டு, ஒரு சென்ட்டோட ரேட்டு 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. இது ஒட்டி ஒரு 40 சென்ட்டு, சென்ட்டு 2 லட்சம் நான் தான் முடிச்சு கொடுத்தேங்க. திருப்பூர் பார்ட்டிக்கு இப்போ தான் முடிச்சு கொடுத்தேங்க. இது சென்ட்டு 2,10,000 ரூபா சொல்கிறாங்க. சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸில் நிறைய பேர் ஒரு 40 சென்ட் ரேஞ்சு, 50 சென்டெல்லாம் கேட்டிருந்தீங்க. மெயின் ரோடுனாவே உங்களுக்கு 2 கோடி 3 கோடி பட்ஜெட்டில் இருக்குதுங்க. 1 கோடி கீழே பூமியே வர்றதில்லைங்க. இது ஒன்று தான் மெயின் ரோடு பேஸில் வந்திருக்குதுங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. 9442605963ங்க. நன்றி, வணக்கம்.